ரோகிணி பழனி வந்து வராகி இல்லத்தை நோக்கி பயணம் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டால், இவர் வந்து சார் வந்து பிஸ்னஸ் மேனு, அது இல்லாமல் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பார்ட் டைமாக பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்காரு. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கிறாங்க. அதுக்கு தீர்வு எதுனா வாராகி இல்லம் மட்டும்தான். இந்த வாராகி இல்லம் நோக்கி வரவங்க அத்தனை பேர் வந்து நிறைய பயன்கள் அனுபவிக்கிறாங்க. அங்கே வந்து மனைவி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டு வேகமே இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாயிட்டாங்க. அதுக்காக பரிகாரம் பண்ணுறதுக்கு இங்கே வந்தாங்க. அந்த வேகம் பார்த்தீங்கன்னா பரிகாரம் முடிச்சுட்டு அவங்களுக்கு என்னென்ன கொடுக்குறோன்னு கேட்டால் தீர்த்தம் கொடுக்குறோம். ஒன்று நவபாசனத்தை தீர்த்தம் கொடுக்குறோம். இது எப்படின்னா 2 கோடி ரூபாய் கொடுத்தா கூட கிடைக்காத ஒன்றே ஒன்று இதுதான். ஏன்னா சாதாரண விஷயமே கிடையாது, சரிங்களா? நவபாசனத்தை தீர்த்தம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுட்டு ஒரு அண்டா ஃபுல்லாக கலைக்கலாம் நீங்கள் இந்த தீர்த்தத்தை. உடம்புல இருக்கிற பிணி ஃபுல்லாக போயிடும் உங்களுக்கு, சரிங்களா? பரிகாரம் முடிச்சுட்டு போகிறாரு, சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு ஃபர்ஸ்ட் நாள். ஏன்னா அந்த ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்குது, சரிங்களா? இது வந்து வீடு ஃபுல்லாக தெளிச்சிடணும் ஐயா, இது சரிங்களா? ஏன்னா ஐயாவுக்கு சொல்லிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பு இது, சரிங்களா? ஒன்று ஒன்று கொடுக்குறோம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா பணத்தை உள்ளே ரிசீவ் பண்ணுறதுக்காக கொடுக்குறோம். இது வந்து வாசலில் கட்டினா எல்லாமே ரிசீவ் ஆகும் உள்ள. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பணம் கையில் நிற்கிறதுக்காக கொடுக்குறோம். ஐயா கொடுத்துருக்காரு சக்தி ஐயா. வராகி சித்தர் வராகி இல்லத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்கறது ஒரே ஒரு கான்செப்ட். நிறைய மூலிகைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. யூடியூப்ல நிறைய பார்த்துட்டு இருக்கலாம் நீங்கள். இதெல்லாம் பண்ணி முழுக்க முழுக்க பணத்தை பத்திரமா பாதுகாக்கும், பாதுகாத்து நிறைய உபரி ஆகிட்டே இருக்கும். இதுதான் மெயின், சரிங்களா? இது வந்து பீரோட வச்சு இதை வத்தி காமிக்கிறோம். வத்தி காமிச்சு அவருக்கு நிறைய விஷயங்கள் வந்து பணம் வந்து கையில் நிற்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். தனம் தானியம் ஐஸ்வர்யம், சரிங்களா? அரிசி நிற்கிறதுக்கு ஒன்று. இது மாதிரி எல்லாமே ஐட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பரிகார ஐட்டம் தான் ஃபுல்லாகவே. இதை வந்து இவருக்காக கொடுத்துருக்கோம். ஐயா நேம் ஒரு முறை சொல்லுங்கள். இங்கே வந்தது எப்படிங்கிறது ஐயா?
நேற்று வரும்போது ரொம்ப முடியாத வந்திருந்தோம் நாங்கள். நேற்று உட்காந்து பரிகாரம்லாம் பண்ண பிறகு இன்றைக்கி பரவாயில்ல. இன்றைக்கி இருந்தாலும் என்னை போயிட்டு வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி போய் பார்த்துட்டு வாங்க, அடுத்த வாரம் வரும்போது நானும் சேர்ந்து வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இனிமேல் நாங்கள் வார வாரம் வருவோம் இங்கே. ஆனால் இப்போ தான் கொடுத்துருக்காங்க பரிகாரம்லாம். இனிமேல் படிப்படியாக பிரச்சனைலாம் தீருது, நல்லபடியாக வரும்னு நம்பிக்கை இருக்குது. இனிமேல் வந்து என்னால் முடிஞ்ச மற்றவங்கள்ட்ட சொல்லி நிறைய பேர் இங்கே கொண்டு வரதுக்காக முயற்சிகள் நான் செய்வேன்.
ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நாவபாசனத்தில் தீர்த்தம் கொடுத்துருக்கோம். ஐயா கொடுத்துருக்காரு. யாருக்குமே கொடுக்கல. ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காதுன்னு ஏன் சொல்கிறேன் நான் திரும்ப திரும்ப உடம்புல போட்டதுன்னா உடம்புல இருக்கிற பிணி ஃபுல்லாக போயிடும். வாங்க வராகி இல்லத்தை நோக்கி வாங்க, படையிடுங்க, நீங்கள் வாங்க, எல்லா பிணியும் இங்கே போயிடும். டாக்டர் கூட குணப்படுத்தாத நாங்கள் குணப்படுத்தி வருவோம். 100% உண்மை. வாங்க வந்து பாருங்க, வராகி இல்லத்தை நோக்கி வாங்க. நன்றி, வணக்கம் ஐயா.